Brahmasri பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கன்னியாகுமரி தியான யக்னம். இடம் விவேகானந்தா கேந்திரம், விவேகானந்தபுரம், கன்னியாகுமரி. மேலும் தொடர்புக்கு nine four triple eight six eight two six zero, nine double four three six nine four one eight three. அனுமதி இலவசம்.
தேர்ட் டைமென்ஷன் அப்படின்னா முழுக்க முழுக்க சுயநலப்பட்ட ஒரு குவாலிட்டி, ஃப்ரீக்வன்சி அப்படின்னு சொல்லலாம். சுயநலம் அப்படின்னா எந்த என்ன சார்ந்தவங்க, என்னுடைய நாடு, என்னுடைய வீடு, ஈகோயிஸ்டிக்கா இருக்கும். இந்த பிசிக்கல் பாடியை வச்சுதான் அவங்க எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணிப்பாங்க. நான், என்னுடைய ஆஹ் கம்யூனிட்டி, என்னுடைய ஜாதி, என்னுடைய மதம், என்னுடைய லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அவங்க இந்த உடலுக்கு கனெக்ட் பண்ணிட்டு அவங்களுடைய தாட்ஸ் அப்படி இருக்கும். ஃபோர்த் டைமென்ஷன் அப்படின்னா இது தியானம் மூலமா தான் ஃபோர்த் டைமென்ஷன் நம்மளால அடைய முடியும். சில பேரு அவங்க தியானமும் பண்ணிருக்க மாட்டாங்க, ஆனா அவங்களுக்கு வந்துட்டு தெரிய வரும், புரிய வரும். என்ன தெரிய வரும், புரிய வரும் அப்படின்னா அவங்களால ஃபியூச்சரை ஆக்சஸ் பண்ண முடியும், அதே போல பாஸ்டையும் ஆக்சஸ் பண்ண முடியும். ட்ரீம்ஸ்ல அவங்களுக்கு வந்துட்டு நடக்க போற விஷயங்கள் தெரிய வரும். இன்னொன்னு, அவங்களால நடக்க போற விஷயத்தை உருவாக்கவும் முடியும். அவ்வளோ ஆற்றல் இருக்கும் அவங்களுக்கு. ஆனா அங்கேயும் ஈகோ கொஞ்சம் இருக்கதான் செய்யும். என்னுடைய ஃபியூச்சர், என்னுடைய பாஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால பாஸ்டையும் ஃபியூச்சரையும் ஆக்சஸ் பண்ண முடியும். இந்த பிரச்சனை அந்த ஜென்மாக்கானது. ஓ, அங்க நம்ம பண்ண தப்பு இங்க நமக்கு பிரதிபலிப்பாகுது அப்படின்ற ஞானம் அவங்களுக்கு மெது மெதுவா புரிய வரும். ஃபியூச்சர் கூட ஆக்சஸ் பண்ணுவாங்க. யாரோ இறக்குற மாதிரி, நம்ம விஷயங்கள் ஏதோ திரு திருடிட்டு போற மாதிரி, இல்லைன்னா ஏதோ ஒண்ணு, இதுதான் அப்படின்னு சொல்ல முடியாது. சின்ன சின்ன விஷயம் கூட இருக்கும். இப்படி ஒருத்தர் வண்டி கிராஸ் பண்ணிட்டு போற மாதிரி, அப்படி பல விஷயங்கள் depends on person to person. அவங்களால ஆஹ் அந்த ஃபியூச்சரை கூட ஆக்சஸ் பண்ண முடியும். ஃபிஃப்த் டைமென்ஷன்ல எப்படி இருக்கும் உலகம் அப்படின்றத பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. சின்னதா நான் சொல்றேன். ஒன்னஸ் இருக்கும் அங்க ஃபிஃப்த் டைமென்ஷன்ல. எல்லாருக்குள்ளேயும் ஒரே விஷயம்தான் இருக்கு அப்படின்ற புரிதல் வரும். ஒரு கண்ட்ரி, ஒரு லாங்குவேஜ், ஒரு கவர்மெண்ட், ஒரு கரன்சி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒண்ணா ஆயிடும். அங்க சண்டை சச்சரவு எதுவுமே இல்லாம சாந்தியா இருக்குவாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிப்பாங்க. ஹெல்ப் அப்படின்னா கைட் பண்ணிப்பாங்க.
எந்த மாதிரி கைடன்ஸ்? நல்ல விஷயங்கள் பகிர்தல்.
வணக்கம் மாஸ்டர்ஸ்.
என் பேர் அனிருத். நான் கடந்த பத்து வருஷமா தியானம் பண்ணிட்டு இருக்கேன். இந்த மாலை மலர்ல நம்ம பார்க்க போற டாபிக் வந்துட்டு ஃபிஃப்த் டைமென்ஷன், ஐந்தாவது பரிமாணம். பரிமாணம் அப்படின்னா என்னது? டைமென்ஷன் அப்படின்னா என்னது? தியானம் மூலமா நமக்கு என்ன லாபங்கள்? அந்த ஃபிஃப்த் டைமென்ஷன்ல எப்படி இருக்கும்? ஃபிஃப்த் டைமென்ஷன் முன்னாடி தேர்ட் டைமென்ஷன் எப்படி இருக்கும், ஃபோர்த் டைமென்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயங்களை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கலாம். வேரா ஸ்டான்லி ஆல்டர் அப்படின்ற யூகே மாஸ்டர் இந்த புக்கை எழுதியிருக்காங்க. தியானத்துல இருக்கும்போது அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் ஃபிஃப்த் டைமென்ஷன் பத்தி தெரிய வந்தது. அதை அவங்க புக்கா எழுதியிருக்காங்க. முதல்ல பிரம்மரிஷி பிதாமக பத்ரிஜிக்கு கோடான கோடி நன்றிகள். இதை போல அற்புதமான ஞானம் நமக்கு அவர் மூலமா தெரிய வந்தது. பத்ரி சார் சஜஸ்ட் பண்ண புக்ஸ் தான் நம்ம வந்துட்டு டிஎஸ்எஸ்எம்ல நிறைய நம்ம படிக்கிறோம், கத்துக்கிறோம். அது மூலமா நம்மளுடைய ஜென்மங்களை குறைச்சிக்கிறோம். இல்லை அப்படின்னா ஒரு ஒரு சொசைட்டிலையும் போயிட்டு நம்ம அங்க என்ன சொல்லியிருக்காங்களோ அந்த ஞானத்தை பெறுறதுக்கு அத்தனை ஜென்மாக்கள் எடுக்க வேண்டியதா இருக்கு. ஸோ அதுக்கு நம்ம வந்துட்டு ரொம்பவே பத்ரி சாருக்கு நன்றி கடன் பட்டு, அதனால முதல்ல பத்ரி சாருக்கு நம்ம கண்டிப்பா நன்றி செலுத்துவோம். சரி, இந்த புக்ல தேர்ட் டைமென்ஷன் அப்படின்னா என்ன? தேர்ட் டைமென்ஷன் அப்படின்னா முழுக்க முழுக்க சுயநலப்பட்ட ஒரு குவாலிட்டி, ஃப்ரீக்வன்சி அப்படின்னு சொல்லலாம். சுயநலம் அப்படின்னா எந்த என்ன சார்ந்தவங்க, என்னுடைய நாடு, என்னுடைய வீடு, ஈகோயிஸ்டிக்கா இருக்கும். இந்த பிசிக்கல் பாடியை வச்சுதான் அவங்க எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணிப்பாங்க. நான், என்னுடைய ஆஹ் கம்யூனிட்டி, என்னுடைய ஜாதி, என்னுடைய மதம், என்னுடைய லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அவங்க இந்த உடலுக்கு கனெக்ட் பண்ணிட்டு அவங்களுடைய தாட்ஸ் அப்படி இருக்கும். இந்த தேர்ட் டைமென்ஷன்னால என்ன வரும் அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் வரும். அங்க அகம்பாவம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். அந்த அகம்பாவத்தினால எந்த நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், என் நாடு நல்லா இருக்கணும், மத்தவங்க எல்லாம் என்ன ஆனாலும் எனக்கு கவலை இல்லை, என்னுடைய லாங்குவேஜ் பேசுறவங்க நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப ஈகோயிஸ்டிக்கா இருப்பாங்க. எல்லாரையும் சேர்த்து சொந்தமா ஆஹ் சொந்த மக்கள் எல்லாருக்குள்ளேயும் இருக்கிறது ஒருத்தர் தான் அப்படின்ற ஞானம் அவங்களுக்கு இருக்காது. இது தேர்ட் டைமென்ஷன். எப்பவுமே சண்டை போடுறதுக்கு ரெடியா இருப்பாங்க, கத்தி தூக்கிட்டு என்ன பேசுனா அதுக்கு கவுண்டர் கொடுத்து நான் தான் கிரேட் அப்படின்னு சொல்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் தேர்ட் டைமென்ஷன். ஃபோர்த் டைமென்ஷன் அப்படின்னா இது தியானம் மூலமா தான் ஃபோர்த் டைமென்ஷனையும் நம்மளால அடைய முடியும். சில பேரு அவங்க தியானமும் பண்ணிருக்க மாட்டாங்க, ஆனா அவங்களுக்கு வந்துட்டு தெரிய வரும், புரிய வரும். என்ன தெரிய வரும், புரிய வரும் அப்படின்னா அவங்களால ஃபியூச்சரை ஆக்சஸ் பண்ண முடியும், அதே போல பாஸ்டையும் ஆக்சஸ் பண்ண முடியும். ட்ரீம்ஸ்ல அவங்களுக்கு வந்துட்டு நடக்க போற விஷயங்கள் தெரிய வரும். இன்னொன்னு அவங்களால நடக்க போற விஷயத்தையே உருவாக்கவும் முடியும். அவ்வளோ ஆற்றல் இருக்கும் அவங்களுக்கு. ஆனா அங்கேயும் ஈகோ கொஞ்சம் இருக்கதான் செய்யும். என்னுடைய ஃபியூச்சர், என்னுடைய பாஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால பாஸ்டையும் ஃபியூச்சரையும் ஆக்சஸ் பண்ண முடியும். சரி, அந்த ஆக்சஸ் பண்றது அப்படின்னா அவங்களுக்கு டைம் அப்படின்றது லிமிட் இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் பாஸ்ட் அப்படின்னா இவங்க ஒரு பிரச்சனையால ஏதோ ஆஹ் ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க வச்சுக்கோங்க. அந்த பிரச்சனை காரணம் என்ன அப்படின்றது பாஸ்ட்ல இருந்து தெரிய வரும். பல ஜென்மாக்கள் அவங்களால பாத்துக்க முடியும். இந்த பிரச்சனை அந்த ஜென்மாக்கானது, ஓ அங்க நம்ம பண்ண தப்பு இங்க நமக்கு பிரதிபலிப்பாகுது அப்படின்ற ஞானம் அவங்களுக்கு மெது மெதுவா புரிய வரும். ஃபியூச்சர் கூட ஆக்சஸ் பண்ணுவாங்க. யாரோ இறக்குற மாதிரி, நம்ம விஷயங்கள் ஏதோ திரு திருடிட்டு போற மாதிரி, இல்லைன்னா ஏதோ ஒண்ணு இதுதான் அப்படின்னு சொல்ல முடியாது. சின்ன சின்ன விஷயம் கூட இருக்கும். இப்படி ஒருத்தர் வண்டி கிராஸ் பண்ணிட்டு போற மாதிரி, அப்படி பல விஷயங்கள் depends on person to person அவங்களால ஆஹ் அந்த ஃபியூச்சரை கூட ஆக்சஸ் பண்ண முடியும். மெடிடேட் பண்ணும்போது மெடிடேஷன்ல என்ன ஆகும் அப்படின்னா இன்னுமே ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அவங்களால அந்த ஃபிஃப்த் டைமென்ஷனையும் ருசி பார்க்க முடியும். ஃபிஃப்த் டைமென்ஷன்ல எப்படி இருக்கும் உலகம் அப்படின்றத பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. சின்னதா நான் சொல்றேன். ஒன்னஸ் இருக்கும் அங்க ஃபிஃப்த் டைமென்ஷன்ல. எல்லாருக்குள்ளேயும் ஒரே விஷயம்தான் இருக்கு அப்படின்ற புரிதல் வரும்.
ஒரு கண்ட்ரி, ஒரு லாங்குவேஜ், ஒரு கவர்மெண்ட், ஒரு கரன்சி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒண்ணா ஆயிடும். அங்க சண்டை சச்சரவு எதுவுமே இல்லாம சாந்தியா இருக்குவாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிப்பாங்க. ஹெல்ப் அப்படின்னா கைட் பண்ணிப்பாங்க. எந்த மாதிரி கைடன்ஸ்? நல்ல விஷயங்கள் பகிர்தல். எனக்கு தெரிஞ்சு பிஎம்சி ஆல்ரெடி ஃபிஃப்த் டைமென்ஷன்ல இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. இங்க யாரும் எதையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. ஆனா இந்த பூமியிலேயே வேல்யூபுளான திங் எது அப்படின்னா பணம் கிடையாது. பணத்தையும் தாண்டினது நேரம். அவங்களுடைய நேரத்தை முழு மனசோட எல்லாருக்கும் செலவிடுறாங்க. எல்லாருக்கும் அப்படின்னா மத்தவங்களுடைய நல்லதுக்காக. இப்படி ஒரு ப்ரோக்ராம் நடக்குது பிஎம்சில அப்படின்னா அதுக்கு பின்னாடி எத்தனையோ பேர் ஒர்க் பண்ணணும். அப்படி அவங்களுடைய நேரத்தை, ரொம்ப ரொம்ப வேல்யூபிளான நேரத்தை அவங்க ஒதுக்கி செலவிடும் போது என்ன ஆகும்னா அவங்களுக்கு ஞானம் கிடைக்கும். இப்போ நம்ம வேல்யூபிளான திங் வந்துட்டு டைம், அந்த டைம் கொடுக்கறதுனால அதையும் மீறின வேல்யூபிளான விஷயம் என்ன அப்படின்னா ஞானம். அந்த ஞானமும் அவங்களுக்கு கிடைக்கும். அப்படி இந்த ஃபிஃப்த் டைமென்ஷன் அப்படின்றதுல நம்ம வந்துட்டு இருக்கும்போது இன்னுமே ஃபாஸ்டா நம்மளுடைய குரோத் இருக்கும். தியானம் பண்ணும்போது, ரெகுலரா தியானம் பண்ணும்போது, நான் வாரத்துக்கு மூணு தடவை பண்ணுவேன், நான் வாரத்துக்கு நாலு தடவை பண்ணுவேன், நான் வாரத்துக்கு ஆறு தடவை தியானம் பண்ணுவேன் அப்படின்றது கிடையாது. ஒரு நாள் கூட மிஸ் ஆகக்கூடாது. நம்ம அந்த ஃபிஃப்த் டைமென்ஷனை இப்போவே நம்மளால ஆக்சஸ் பண்ண முடியும். எல்லாருக்குள்ளேயும் ஆன்ம நிலையை பாக்குறது தான் அந்த ஃபிஃப்த் டைமென்ஷன். எல்லாத்துலயும் ஒரு விஷயத்த பார்க்க ஆரம்பிச்சா என்ன ஆகும்? அங்க ஒன்னஸ் தானே. எல்லாருக்குள்ளேயும் இருக்கிறது அந்த ஒண்ணுதான். எப்படி கரண்ட் அப்படின்றது ஒண்ணு, ஆனா இந்த கரண்ட் மூலமா லைட் எரியும், ஃபேனை சுத்தும், நம்ம பாக்குற மொபைலுக்கு சார்ஜர் ஏறும், பல விதம் தண்ணி, இந்த மோட்டர்ல இருந்து தண்ணி எடுப்பாங்க, எல்லாமே கரண்ட் தானே. மிக்சி ரன் ஆகும், எலக்ட்ரிக் குக்கர் ஒர்க் ஆகும், எலக்ட்ரிக் ஸ்டவ் ஒர்க் ஆகும், அவன் ஒர்க் ஆகும். அப்படி எல்லாத்துலயும் இருக்கிறது என்னது? ஒரு கரண்ட் மட்டும். அதே போலதான் இந்த பிரபஞ்சத்துக்குள்ள இருக்கிற எல்லா விஷயத்திலயும் இருக்கிறது அது ஒரே ஒரு விஷயம்தான், அதுதான் ஆன்மா.
அந்த ஆன்ம தரிசனம் அப்படின்றது நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா எல்லாத்துலயும் நம்ம ஆன்மாவை பார்த்து ஞானத்தோட வாழ்வோம்.
சூரியன் உதிப்பதும் மறைவதும் ஒரே இடத்தில் நிகழும் தனிச்சிறப்பு பெற்ற கன்னியாகுமரியில் மேலும் சிறப்பு சேர்க்க வருகிறது பிரமிட் ஆன்மீக மன்றம் நடத்தும் தியான மகா யக்னம். தமிழ்நாட்டில் கல்வி, அறிவியல் முதலிடம் பெற்ற பெருமை மிக்க கன்னியாகுமரியில் ஆன்மீக அறிவியலும் உயர்நிலை அடைய அரிய வாய்ப்பு. முக்கடல் சங்கமிக்கும் குமரி மாவட்டத்தில் நடைபெறப்போகும் தியானம், சத்சங்கம் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் என மூன்றும் இணையும் கொண்டாட்டத்தில் பங்கு பெறுங்கள். என்றும் இளமை மாறா குமரி அன்னை தவம் புரிந்த ஆன்மீக பூமியில் இசையோடு கூடிய கூட்டு தியானத்தில் பங்கேற்று நாமும் பேரானந்த நிலையை அடையும் வாய்ப்பை தவறவிடாதீர்கள். இந்த தியான மகா யக்னம் ஆன்மீக தேடலில் உள்ளவர்கள் மென்மேலும் உன்னத நிலையை அடைய உதவும் அற்புதமான திருவிழா ஆகும். நடைபெறும் நாள் ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை. எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை இரண்டு நாட்கள் தியான திருவிழா. நடைபெறும் இடம் விவேகானந்த கேந்திரம், கன்னியாகுமரி. அனுமதி இலவசம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண் nine four triple eight six eight two six zero, nine double four three six nine four one eight three, nine zero nine double two two three four nine eight.
அந்த ஃபிஃப்த் டைமென்ஷன்ல நம்ம மெடிடேஷன் மூலமா என்னெல்லாம் நடக்கும்? நம்ம மாறுவோம். முதல்ல நம்ம யாரையுமே குற்றம் சொல்ல மாட்டோம். ஏன்னா எல்லா பிரச்சனைக்கு காரணம் யாரு? நம்ம தான். நம்ம இப்போ ஒரு பிரச்சனை நான் ஃபேஸ் பண்றேன்னு வச்சுக்கோங்க, அதே பிரச்சனை இன்னொருத்தர் ஃபேஸ் பண்ண மாட்டேன்றாங்க. ஏன்? ஏன்னா நம்ம அந்த பிரச்சனைய பர்டிகுலர் பர்சனுக்கு யாருக்கோ ஏதோ ஒரு இன்கார்னேஷன்ல கொடுத்துருக்கோம். எதுவுமே கொடுக்காம வராது, நீங்க கொடுத்ததுதான் உங்களுக்கு வரும். அப்படிங்கும் போது இங்க நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம செல்ஃபா ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம், உள்ள இருந்து ஒர்க் பண்ணுவோம். யாராவது ஏதாவது பிரச்சனை பண்றாங்க அப்படின்னா நம்ம ஓகே, நம்ம அதை கொடுத்துருக்கோம், அதனால மறுபடியும் திரும்பி பெறறோம் அப்படின்ற ஒரு கிளாரிட்டி இருக்கும். எப்போ? ஃபிஃப்த் டைமென்ஷன்ல நம்ம கால் எடுத்து வைக்கும்போது. இது தியானம் மூலமா தான் அந்த புரிதல் வரும். தியானம் மூலமா நமக்கு நம்மளை சுத்தி ஏதாவது நடந்தா கூட நம்ம அவ்வளோவா ரியாக்ட் ஆக மாட்டோம், ஜஸ்ட் ரெஸ்பாண்ட் ஆகும். ஏன் அப்படின்னா ஆன்ம நிலையில தியானத்துல இருக்கும்போது நமக்கு அந்த புரிதல் அப்படின்றது நம்ம பிசிக்கல் பிரெயினுக்கு தெரியலன்னா கூட மென்டல் பிளேன்ல நமக்கு ஒரு புரிதல் வந்துடும். அதனாலதான் நம்ம வந்துட்டு அதிகமா ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டோம். சரி போ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுருவோம். அது அவ்வளவா பெருசா நம்ம வந்துட்டு ஜூம் பண்ணி பார்க்கணும்.
அதனால என்ன ஆகும்? நம்ம சேஞ்ச் ஆகும். நம்ம சேஞ்ச் ஆகும்போது என்ன ஆகும்? ஃபேமிலியில ஒரு சேஞ்ச் நடக்கும், நிம்மதியான ஒரு ஆஹ் நிலை இருக்கும். ஃபேமிலியும் நல்லா இருக்கு அப்படின்னு நம்ம சொசைட்டிக்கு கொடுக்க ஆரம்பிப்போம். நம்ம மூலமா ஞானம் நம்மளை சுத்தி இருக்கிற சொசைட்டிக்கு ரீச் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு நான் மெடிடேஷன் பண்றேன், நான் நிறைய புக்ஸ் படிக்கிறேன். அது மூலமா என்ன ஆகுது? நான் நிறைய பேருக்கு அதை ஸ்ப்ரெட் பண்றேன். என்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கு, என் லாங்குவேஜ் பேசுறவங்களுக்கு நான் மெடிடேஷனை ஈஸியா ரீச் பண்ண வைக்க முடியுது. நான் கத்துக்கிட்ட விஷயங்கள் நான் சொல்ல முடியுது. அதனால இன்னொருத்தருக்கு கண்டிப்பா ஒரு மாற்றம் அப்படின்றது வருது இல்ல. இப்படிதான் இருக்கும் ஃபிஃப்த் டைமென்ஷன்ல. அவங்க மூலமா அவங்கள சுத்தி இருக்கிற சொசைட்டி, அவங்கள சுத்தி இருக்கிற ஃபேமிலி, அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோமேட்டிக்கா சேஞ்சஸ் அப்படின்றத வர ஆரம்பிக்கும் ஃபிஃப்த் டைமென்ஷன்ல. பார்க்க போனா நம்ம ஆல்ரெடி ஃபிஃப்த் டைமென்ஷன்ல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் நம்மள நம்ம ஃபைன் டியூன் பண்ணிட்டு இருந்தா போதும். எல்லாருக்குள்ளேயும் சத்தியத்தை பார்க்கணும். ஏன்னா நம்ம அடுத்த ஆஹ் போக போறதே சத்தியுகத்துக்கு தான். இந்த கலியுகம் எண்டிங் டைம், இத சந்தியுகம் அப்படின்னு சொல்லுவாங்க. கலியுகம் எண்டிங்ல நம்ம சத்தியுகத்துக்கு ப்ரிப்பேர் ஆயிட்டோம். அதாவது நைன்த் கிளாஸ் ஆனுவல் எக்ஸாம் லீவ்ல டென்த்துக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்றோமோ அதை போல வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் இந்த டைமென்ஷன் அப்படின்னா என்னது? ரேடியோல சிக்னல்ஸ் நிறைய இருக்கும் இல்லையா? நம்ம மிர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ஒரு சேனல் இருக்குன்னு வச்சுப்போம். அதை நம்ம டியூன் பண்ணும்போது அந்த ஃப்ரீக்வன்சி கனெக்ட் ஆனப்போ நம்ம அந்த ஃப்ரீக்வன்சில இருந்து பாட்டு கேட்போம், அந்த ப்ரோக்ராம்ஸ் கேட்போம். அப்படி ஒரு ஒரு ஃப்ரீக்வன்சிக்கும் ஒரு ஒரு சேனல் அங்க ஆக்டிவேட் ஆகிருக்கும். நம்ம சேஞ்ச் பண்ணும்போது நம்ம மொபைல்ல இருந்தோ இல்லைன்னா ரேடியோல இருந்தோ நம்ம கேட்போம். இதை வந்துட்டு ஃப்ரீக்வன்சி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இப்போ தேர்ட் டைமென்ஷன் அப்படின்னா அந்த ஃப்ரீக்வன்சில இருக்கிறவங்க, நான் எனது அந்த ஈகோயிஸ்டிக் ஸ்டேட்ல இருப்பாங்க இல்லையா, அது அந்த வைப்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எமோஷனை வைப்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஃபிஃப்த் டைமென்ஷன் அப்படின்னா எல்லாருக்குள்ளேயும் இருக்கிறது ஒண்ணுதான். இந்த ஹையஸ்ட் ஃப்ரீக்வன்சி அன்பு இல்லையா, அன்பே சிவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அன்பு அப்படின்ற ஃப்ரீக்வன்சில இருக்கும்போது நம்மள ஃபிஃப்த் டைமென்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே இடத்துலதான் பல விதமான டைமென்ஷன்ஸ் இருக்கு. ஆனா இப்ப நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, அந்த ஃபிஃப்த் டைமென்ஷன்ல இருந்து சாரி அந்த தேர்ட் டைமென்ஷன்ல இருந்து நம்ம ஃபிஃப்த் டைமென்ஷனுக்கு நம்மளால நம்ம சேஞ்ச் ஆகுறது இல்லாம நம்மளை சுத்தி இருக்கிறவங்களையும் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கும். அதை தான் வைப்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஹையஸ்ட் வைப்ரேஷன். இந்த மாதிரி காலகட்டத்துல ஹையர் மாஸ்டர்ஸ் வந்து நமக்கு ஞானத்தை கொடுப்பாங்க. அவங்கள இதே போல நார்மல் பிசிக்கல் பாடியில தான் இருப்பாங்க, பட் அவங்களுடைய வைப்ரேஷன் வந்துட்டு ரொம்ப ஹையா இருக்கும். ஹையஸ்ட் நாலேஜ் இருக்கிறவங்க நம்ம ஜீசஸ், புத்தர், மகாவீர், அல்லா, இந்த மாதிரி ஹையஸ்ட் மாஸ்டர்ஸ், கிருஷ்ணா எல்லாரும் வந்துட்டு அவங்கவுங்க ஞானத்தை கொடுப்பாங்க. உதாரணத்துக்கு முருகன். முருகன் வந்துட்டு எத்தனையோ ஆஹ் சித்தர்களுக்கு ஞானத்தை கொடுத்துருக்காங்க. அதனால்தான் யாரெல்லாம் சித்தர் வழிபாடுல இருக்காங்களோ அவங்க முருகருக்கு கனெக்ட் ஆயிருப்பாங்க. அதே போல லார்ட் சிவா, சிவன் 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 கூட நிறைய ஆஹ் knowledge, highest highest dimension. Like நமக்கு நம்ம இப்போ ஃபிஃப்த் டைமென்ஷன் பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். அவரு இன்னும் பெரிய பெரிய டைமென்ஷன்ஸ்ல இருந்து நாலேஜ் ஆக்சஸ் பண்ணிட்டு யாரெல்லாம் அந்த தகுதி இருக்கோ அவங்களுக்கு நாலேஜ கொடுத்துக்கிட்டு இருக்காரு. எப்படி மெடிடேஷன் பண்ணாதான் அந்த தியானத்துலதான் நம்ம ஒரு நிலை அடையுது மனசு. அந்த மனசு ஒரு நிலை அடையும் போது நம்ம ஆன்ம நிலையில இருப்போம். ஆன்ம நிலையில யாரெல்லாம் இருப்பாங்க? மகான்கள் எல்லாமே ஆன்ம நிலையில இருப்பாங்க. அப்போ நம்மளுடைய ஆன்மாவும் அவங்களுடைய ஆன்மாவும் மர்ஜ் ஆயிடும், ஒரு நிலை அடையும். ஓகே, இவன் ரெடியா இருக்கிறான், இப்போ நம்ம வந்துட்டு நாலேஜ கொடுக்கலாம். நாலேஜ கொடுக்கலாம் அப்படின்ட்டு கிடையாது, அங்க ரெண்டு இருக்காது, புரியுதா? அங்க ஒன்னாயிடும். ஆஹ் அந்த ஞானத்தை ஃபுல்லா நம்ம ஆக்சஸ் பண்ணக்கூடிய ஆற்றல்ல நம்ம இருந்துருவோம். அங்க ரெண்டு இருக்காது. லைக் சிவன் அனிருத் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் இருக்க மாட்டாங்க இந்த தியானத்துல. இந்த தியான நிலையில எல்லாம் ஒன்னாயிடுவாங்க, லயம் ஆயிடுவாங்க. அப்போ என்ன ஆகும்? நம்ம யார் கூட ஒட்டிக்கிட்டு இருந்தா அந்த ஞானம் கிடைக்கும். நான் என்னுடைய ரியல் செல்ஃப் கூட நான் எவ்வளவுக்கு எவ்வளவு நான் ஒட்டிட்டு இருக்கிறேனோ அவ்வளோக்கு அவ்வளோ எனக்கு நாலேஜ் டவுன்லோட் ஆகும். எப்படி நம்ம பத்ரி சார் சொல்லுவார், சின்ன சின்ன தியானம் சின்ன சின்ன ஞானம், பெரிய பெரிய தியானம் பெரிய பெரிய ஞானம். அப்போ எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம தியான நிலையில இருக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஆற்றலை ஞானத்தை பெற முடியும். ஆற்றல் எல்லா இடத்துலயும் இருக்கு, ஆனா ஞானத்தை ஆஹ் பொறுத்துதான் நம்மளுடைய வைப்ரேஷன்ஸ் மாறுது. ஞானத்தினால புரிதல் மாற ஆரம்பிக்கும், நம்மளுடைய பிலீஃப் சிஸ்டம் மாற ஆரம்பிக்கும். நம்ம சாமி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள செப்பரேட்டாவோ ஏதோ தூரத்துல இருந்தோ மேலேயோ கீழேயோ அப்படி பார்க்க மாட்டோம், சமானமா பார்ப்போம். பயம் இருக்காது அந்த நேரத்துல, ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும், டிஸ்கஸ் பண்ணுவோம் ஆஹ் ஈஸியாவே. லைக் நார்மலா நம்ம மனுஷன் மனுஷன் எப்படி நம்ம பேசிட்டு இருக்கோமோ அப்படி இந்த உடலை வச்சுக்கிட்டு நம்ம ஹையர் மாஸ்டர்ஸ் கூட கம்யூனிகேட் பண்ணி நாலேஜை நம்மளால ஈஸியா ஆக்சஸ் பண்ண முடியும். எப்போ அது ஃபிஃப்த் டைமென்ஷன்ல ஆஸ்ட்ரல் மாஸ்டர்ஸ், ஹையர் மாஸ்டர்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, நம்ம கொஸ்டின் கேட்டா போதும் அவங்க நமக்கு பதில கொடுப்பாங்க. அது உருவம் எடுத்துக்கிட்டும் கொடுக்கலாம், இல்ல அப்படின்னா உள்ளுணர்வு உள்ளுணர்வு மூலமாவும் புரிதலை கொடுக்கலாம். இல்ல அப்படின்னா புத்தகங்கள் கரெக்டா நமக்கு தேவையான நேரத்துல தேவையான புக்கை வந்துட்டு கனெக்ட் பண்ணி வைப்பாங்க. இது எல்லாமே எப்படி வரும் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஷிப்னால மட்டும்தான் வரும். அதே பயம் இருந்தது, மரியாதை இருந்தது அப்படின்னா ஓகே, நீ இன்னும் ரெடி ஆகல சாமி, நீ என்னுடைய ஃப்ரீக்குவன்சிக்கு கனெக்ட் ஆகுற நிலையில நீ இல்லை, இப்போ நீ வா, நீயும் நானும் சமம் தான் அப்படின்றத நீ புரிஞ்சுக்கோ அப்படின்ட்டு அவங்க வெயிட் பண்ணுவாங்க. அதுக்கு நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் என்ன அப்படின்னா தியானம் மட்டும்தான். ரெகுலர் மெடிடேஷன் மூலமா தான் நம்மளால அத ஹையர் மாஸ்டர்ஸ நம்மளால கனெக்ட் பண்ண வைக்க முடியும்.